வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ. கோவை மெட்ரோ திட்டத்தை, கோவை மெட்ரோ திட்டத்தை செயல்படுத்த தடுத்து நிறுத்தும், செயல்படுத்த தடுத்து நிறுத்தும். திமுக அரசே வெளியே போ, திமுக அரசே வெளியே போ, ஸ்டாலின் அரசே வெளியே போ, ஸ்டாலின் அரசே வெளியே போ. கோவை வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும், கோவை வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும். ஸ்டாலின் அரசே வெளியே போ, ஸ்டாலின் அரசே வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ. வளர்ச்சியை தடுத்து, வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும், வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும். ஸ்டாலின் அரசே வெளியே போ, ஸ்டாலின் அரசே வெளியே போ. பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. எங்களுக்கு பாதுகாப்பில்லை, எங்களுக்கு பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு. ஆட்சியை விட்டு வெளியே போ, ஆட்சியை விட்டு வெளியே போ. கோவை வளர்ச்சி தடுத்து நிறுத்தும், கோவை வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும், கோவை வளர்ச்சி தடுத்து நிறுத்தும், கோவை வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும். ஸ்டாலின் அரசே வெளியே போ, ஸ்டாலின் அரசே வெளியே போ. வேலை இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லை. கோவை உனக்கு வேலை இல்லை, கோவை உனக்கு வேலை இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லை. கோவை உனக்கு வேலை இல்லை, கோவை உனக்கு வேலை இல்லை. வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. கோவை விட்டு வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ. Go back, go back, go back, go back, go back Stalin, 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 go back Stalin.
ஏய் போலீஸ்
தேவையில்லை, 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 தேவையில்லை. செம்மொழி பூங்கா தேவையில்லை, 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 தேவையில்லை. செம்மொழி பூங்கா தேவையில்லை, செம்மொழி பூங்கா தேவையில்லை. Go back Stalin, go back Stalin, go back Stalin, go back Stalin. கோவை விட்டு வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ, கோவை விட்டு வெளியே போ. பாரத் மாதா கி பாரத் மாதா கி
கொஞ்சம்
பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
சார் கொஞ்சம் கொஞ்சம் சார் கொஞ்சம் ப்ளீஸ் சார்.
மொழி பூங்கா அப்படின்னு சொல்றாங்க. வ.உ. சிதம்பரனார் செக்கிழுத்து இந்த இடத்த வந்து சுதந்திர போராட்டம் பண்ணக்கூடிய இடம் வந்து அந்த வஉசி மைதானம், அந்த சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையில அந்த அவருடைய பேரை மறைக்கணும், வ.உ. சிதம்பரனார் பிள்ளையினுடைய பேரை மறைக்கணுங்கிறதுக்காக செம்மொழி பூங்கான்னு ஒரு பூங்காவை அமைச்சிருக்காங்க. கோவையினுடைய வளர்ச்சியை தடுத்துட்டு இந்த தேவையில்லாத இந்த பூங்காக்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில கொண்டு வரக்கூடிய தமிழக அரசையும் ஸ்டாலின் அவர்களையும் கண்டிச்சு இன்னைக்கு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் கேட்டிருக்கோம். சென்ற வாரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க வந்திருக்காங்க. அவருக்கு கருப்பு கொடி காட்டினது மட்டுமல்லாமல் உருவ பொம்மையை எரிப்பதற்கு இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் அவங்களுக்கு அனுமதி கொடுத்தது. ஆனா இன்னைக்கு நாங்க கருப்பு கொடி ஏந்தி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் சொன்னா அதை தடுத்து நிறுத்தி உடனடியாக கைது பண்ணக்கூடிய நடவடிக்கைகள் இந்த காவல்துறையும் இந்த அரசாங்கம் எடுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் வெறும் 6 மாச காலம் தான். 6 மாதத்துக்கு அப்புறம் இந்த ஆட்சி மாற்றம் அது கோவையிலிருந்து தொடங்கி இருக்கு. இன்னைக்கு இந்த கருப்பு கொடியானது இளைஞரணி சார்பாக கோவையில காட்டியிருக்கோம். இனி ஸ்டாலின் அவர்கள் எந்த ஊருக்கு போனாலும் இளைஞரணி சார்பாக அந்தந்த ஊர்களில் கருப்பு கொடி காட்டலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். நன்றி.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஏற்பா ஏற்பா.
Bharat Mata Ki. Go back Stalin. Go back Stalin.
நீங்க முன்னாடி போறீங்க, அவருக்கு வழி தெரியாது, முன்னாடி போங்க நீங்க.